இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாவடுதுறை அப்படின்ற திருவாடுதுறை அப்படின்ற ஊரில் உள்ள ஒரு மிகப்பெரிய கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் இங்கே தான் திருமூலரோட ஜீவசமாதி உண்டு. சுந்தரர் பொன் பெற்ற இடமாவும் இந்த இடத்த சொல்கிறாங்க. இங்கே உள்ள நந்தி மிகப்பெரிய நந்தி. இந்த நந்தி தான் பூலோகத்திலேருந்து எழுந்து தானாக உருவான நந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் வேற எங்கேயும் நந்தி கிடையாது. இங்கே உள்ள இறைவனை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் பார்க்கலாம். அவ்வளோ அழகான காண கிடைக்காத காட்சியாகவே இங்கே உள்ள இறைவனோட காட்சி இருக்கும். இந்த கோவிலில் உள்ள இந்த இடத்துல உள்ள இந்த நந்தி நந்தி சேஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நந்தியோட இருப்பிடமாக இந்த இடத்த வச்சு பார்த்தா இதுக்கு முன்னாடி உள்ள திருவிடைமருதூரில் உள்ள லிங்கம் தான் சிவபெருமானாகவும், அதுக்கு பின்னாடி உள்ள அதாவது ஆலங்குடியில் உள்ள தட்சிணாமூர்த்தி தான் குரு தட்சிணாமூர்த்தியாகவும், சூரியனார் கோவிலில் உள்ள நவகிரகங்கள் தான் நவகிரகங்கள் சன்னதியாகவும், அப்போ வள்ளி தெய்வானையோட முருகன் இல்லைனாலும் முருகனுக்காக ஒரு அமைப்பு அப்படின்னா அது சுவாமி மலையாகவும், அதுக்கு முன்னாடி உள்ள வெள்ளப்பிள்ளையார் கோவில் அதாவது திருவலஞ்சுழி வெள்ளப்பிள்ளையார் கோவில் அதை பிள்ளையாருக்கான அமைப்பாகவும் வச்சு தான் இந்த கோவில் மையப்பகுதியாக இருக்குது. இது நந்திக்கான சேஸ்திரம் அப்படின்றதுனால இதை நந்தி சேஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கோவிலுக்குள்ளார வரும்போதே நால்வரோட சன்னதியை வலதுபுறத்தில் நம்ம பார்த்துடலாம். இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்க அப்படின்னா சிவபெருமான் இருப்பாங்க. சிவபெருமானையும் பார்த்துட்டு உள்ளார போய் பார்த்தா நந்தி இருப்பாங்க. நந்திக்கும் முன்னாடி போய் பார்த்தா அங்கே சிவபெருமான் இருப்பாங்க. சுற்றி வரும்போது திருமூலரோட ஜீவசமாதியும் இருக்கும். இதை மாதிரி பிரம்மாண்டமான கோவில் தான் இந்த கோவில். இந்த கோவிலோட அம்பாளை பற்றி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அழகுலையும் அழகு தேர்ந்த அம்பாள் அப்படின்றாங்க. அதாவது இந்த கோவிலோட அம்மன் ரொம்ப அழகானவங்க அப்படின்றாங்க. அதனால அவங்களோட பேர் அபுவித குஜாம்பிகை அப்படின்ற பேரும் உண்டு. அப்போ ஈசனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோமுகீஸ்வரர் அப்படின்னு ஒரு பேரும், இன்னொரு பேர் மாசிலாமணி அப்படின்ற பேரும் உண்டு. இங்கே இறைவன் பிரம்மாண்டமாக காட்சி அளிப்பார். ரொம்ப அழகான காட்சியில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அந்த இறைவன் நம்ம கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்னே சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நந்தி. இந்த நந்தி எவ்வளோ பெரிய நந்தி அப்படின்றத நீங்களே பார்க்கலாம். நாலு இடத்துல சோழ தேசத்தை பொறுத்த வரைக்கும் மிக பிரம்மாண்டமான நந்தி இருப்பாங்க. அது எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவிலில் ஒரு பிரம்மாண்டமான நந்தியை பார்க்கலாம். அதுக்கப்புறம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு பிரம்மாண்டமான நந்தியை பார்க்கலாம். அதுக்கும் அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான நந்தியை பார்க்கலாம். இவங்களுக்கு அப்புறம் எங்கே பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் திருவிடைமருதூரில் அங்கேயும் பிரம்மாண்டமான பெரிய நந்தி இருப்பாங்க. இந்த கோவில் இவ்வளோ பெரிய கோவில் அப்படின்றது மிக பிரம்மாண்டமான விஷயம். இந்த ஊரில் இவ்வளோ பழமையான இந்த கோவிலை இப்போ வரைக்குமே பிரம்மாண்டமாக பார்த்துட்டு காத்துட்டு இருக்காங்க. இந்த கோவிலோட சிற்பக்கலையாகட்டும் கல்வெட்டாகட்டும் ஒவ்வொரு இடத்துலையும் ஆணித்தனமாக இப்போ வரைக்குமே அழகாக பார்த்துட்டு இருக்காங்க. எல்லா சிவன் கோவில் மாதிரி தான் இந்த சிவன் கோவிலும் இருக்கும். ஆனால் ரொம்ப அழகாகவே இந்த கோவிலில் சிவன் இருப்பார். அது கூடவுமே இங்கே உள்ள தூண்கள்லாம் பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும். இந்த கோவில் கருங்கல் கோவில். முக்கியமாக ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த கோவிலை கட்டினது சோழர்கள் அப்படின்னே சொல்கிறாங்க. இங்கே நிறைய வரலாற்று சான்றிதழும் இருக்குது. திருமூலர் பிறந்த ஊர் இதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது இந்த கோவிலுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் திருமூலரோட ஜீவ சமாதி இந்த ஊரில் இந்த கோவிலே தான் இருக்குது.
திருமூலர் மூவாயிரம் வருஷம் இந்த கோவிலில் உட்காந்து திருமந்திரத்தை எழுதினாரு அப்படின்னா நம்மளால கண்டிப்பாக நம்ப முடியாது. ஆனால் அது நம்ப வேண்டிய ஒரு விஷயம்தான். இங்கே உள்ள இந்த கோவிலில் உட்காந்து தான் வருஷத்துக்கு ஒரு மந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு மூவாயிரம் மந்திரத்தை திருமூலர் நமக்கு கொடுத்துருப்பாரு. அந்த மூவாயிரம் மந்திரம் தான் தமிழ் மூவாயிரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த திருமூலர் யாரு அப்படின்னா ஆதி சித்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்களுக்கெல்லாம் சித்தராக விளங்குனவர் தான் இந்த திருமூலர். ஆதி சித்தர் அப்படின்னும் போதே பதினெண்டு சித்தர்களில் ஒருவராக இவர் சொல்லுவாங்க. அது கூடவே திருமூலர் அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருத்தவராகவும் இருப்பார். இந்த திருமூலர் இந்த ஊரில் வந்து ஜீவசமாதி ஆயிருக்காரு அப்படின்றது மிக பிரம்மாண்டமான விஷயம். இந்த கோவிலை நீங்கள் சுற்றி வரும்போது அங்கே திருமூலருக்குன்னே ஒரு ஜீவசமாதியான அமைப்பு, அதாவது கோவில் மாதிரியான அமைப்பு இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அங்கேயும் நீங்கள் பார்த்துட்டு வரலாம். அங்கே போய் திருமூலரை என்னதான் அந்த இடத்த திருமூலரோட ஜீவசமாதி அப்படின்னு சொன்னாலுமே அவர் சிவனோட ஒன்றோட கலந்த ஒரு சேத்திரம் தான் இந்த பூமி, அதாவது இந்த கோவில். அவ்வளோ பழமையான அவ்வளோ சிறப்புடைய திருமூலரையே ஆட்கொள்ளப்பட்ட ஒரு சேத்திரம் தான் இந்த சேத்திரம். ரொம்பவுமே அழகான இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாடுதுறை அப்படின்ற ஊரில் தான் இருக்குது. இது கும்பகோணத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலையும் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த திருவாடுதுறை இருக்குது. இதுக்கு திருவாலங்காடு அப்படின்ற ஒரு ஊரில் இறங்கி உள்ளார ஒரு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த கோவில் இருக்கும். திருமூலர் சிவபெருமானோட சீடராக இருந்தாலுமே நந்தி பெருமானோட முக்கியமான சீடராக சொல்லுவாங்க. அதாவது திருமந்திரத்தில் திருமூலர் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். என்ன அப்படின்னா குருவா நந்தியை ஏற்றுக்கிறதே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்படியாப்பட்ட நந்தியோட மிகப்பெரிய அமைப்பில் திருமூலரோட இடமும் இருக்கிறது ரொம்பவுமே அழகான காட்சி. இங்கே உட்கார்ந்து மூவாயிரம் மந்திரத்தையும் அவர் எழுதியிருக்காரு. மூவாயிரம் வருஷம் அப்படின்றதும் இந்த ஊருக்கு சிறப்பான விஷயம். திருமூலரோட சிறப்பே கூட விட்டு கூட பாயிருந்தாங்க. அந்த திருமூலர் தான் இந்த இடத்துல இருக்காரு. இந்த கோவிலில் சிவபெருமானுக்கு கோமுகீஸ்வரர் அப்படின்ற பேரும் சொன்னோம். ஏன் இவர் கோமுகீஸ்வரர் அப்படின்னா அம்பாளுக்கு சாப விமோச்சனம் இந்த ஊரில் இந்த ஈசன் தந்ததுனால இங்கே உள்ள ஈசனுக்கு கோமுகீஸ்வரர் அப்படின்ற பேரும் உண்டு. சிவபெருமான் சுயம்பு மூர்த்தி. இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் ரொம்ப பிரம்மாண்டமாக இருப்பார். சின்ன திருமேனியில் ரொம்ப அழகாக காட்சி தருவார். அறுபத்தி மூவருக்கான சன்னதியுமே இங்கே இருக்கும். வெளியில் நம்ம நால்வரை பார்ப்போம், உள்ளார அறுபத்தி மூவரை பார்ப்போம். திருமாளிகை தேவர் இந்த ஊரில் உள்ள இந்த ஈசனை வணங்கியிருக்கார். அவருக்காக பூஜையும் பண்ணியிருக்கார். அதனால நிறைய அற்புதங்களும் நடந்திருக்கு அப்படின்றதும் இந்த ஊரில் உள்ள இந்த ஈசனுக்கு சிறப்பாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாளிகை தேவர் காவேரியிலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஈசனுக்கு வணங்குறது ஒரு ஒரு வேலையாகவே தினமும் வச்சிருக்கார். அப்படி வரும்போது ஒரு நாள் இறந்த ஒருத்தவரை தூக்கிட்டு போறாங்க. அங்க உள்ள ஒரு பொண்ணு கதறி அடிச்சுட்டு திருமாளிகை தேவரை பார்க்க ஓடி வரா. அப்படி வரும்போது கையில உள்ள பூல ஒரு பூவை கொடுத்து, நீ நல்லா இருப்ப, சுமங்கலியா இருப்ப அப்படின்னு சொல்லிடுறார். அது எப்படி முடியும், என் கணவர் தான் அங்க போயிட்டு இருக்காரே, இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லி முடிக்கிறதுக்குள்ளாருமே கணவர் வந்து மீண்டு வரார். அதுதான் திருமாளிகை தேவரோட பணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவர் செஞ்ச புண்ணியத்தினால அவர் வாக்கு கூட சிவபெருமான் உண்மையா நடத்தி வைப்பாரு அப்படின்னும் பேசப்படுது. அப்படியாப்பட்ட திருமாளிகை தேவர் இந்த ஊர்ல உள்ள இந்த கோவில்ல உள்ள ஈசனை வணங்கியிருக்கார் அப்படின்றதும் மிக பிரம்மாண்டமான விஷயம். இந்த ஊருக்கு நவகோடிபுரம் அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. இந்த ஊர்ல ஆன்மாவை அறியறதுக்கான ஒரு ஊராவுமே இந்த ஊரை சொல்லப்படுது. முன்னோர் காலத்துல திருவாவடுதுறை அப்படின்ற ஊரு இப்ப திருவாடுதுறை அப்படின்னு அழைக்கப்படுது. இங்கதான் ஆதீனத்துக்கு சொந்தமானவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இங்க வெளியிலேருந்து வரும்போதே உள்ளார பாத்தீங்கன்னா ஆதீனத்துக்குரியவங்க நிறைய பேரை இங்க பார்க்கலாம். இங்க ஆதீனமும் உண்டு. இங்க நம்ம பின்னாடி அழகான முருகரை பார்க்கலாம். அவர் கூடவே சரஸ்வதி, லக்ஷ்மி எல்லாருமே இருப்பாங்க. இந்த கோவில் பொறுத்த வரைக்கும் ஒரு பிரம்மாண்டமான கோவில் அப்படின்னே சொல்லலாம். முசுகுந்த சக்கரவர்த்தி தேவலோகத்திலேருந்து வாங்கிட்டு வந்த லிங்கங்கள்ல ஒன்றை இங்க வச்சு பிரதிஷ்டை பண்ணதாகவும் சொல்லுவாங்க. என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முசுகுந்த சக்கரவர்த்தி அதாவது பெரிய கோவிலாக சொல்லப்படுற பெரிய கோவிலுக்கு முன்னாடி, அதாவது தஞ்சை பெரிய கோவிலுக்கு முன்னாடியே கட்டப்பட்ட திருவாரூர் தியாகராஜர் கோவிலில் உள்ள லிங்கத்தை, அதாவது மரகத லிங்கத்தை அங்கிருந்து தான் வாங்கிட்டு வந்திருப்பாரு. ஆகாயமேனியா தான் வாங்கிட்டு வந்திருப்பாரு இந்திரர்கிட்டேருந்து. அது கூடவுமே இந்திரர் மொத்தம் ஏழு லிங்கங்களை கொடுத்திருப்பார். அந்த ஏழு லிங்கத்தையுமே ஒவ்வொரு இடத்துல வச்சிருப்பாங்க. அதை மாதிரி தான் இந்த கோவில்லையும் தியாகராஜர் அப்படின்னு சிவபெருமானுக்கு ஒரு சன்னதியும் இருக்கு. உள்ளார போய் நீங்க மாசில்லாமணி ஈஸ்வரரை பார்த்துட்டு வெளியிலேயே வந்தீங்கன்னா அங்கேயே தியாகராஜரை நீங்க பார்க்கலாம். இந்த கோவில்லையும் தியாகராஜரோட உடம்பை நீங்க பார்க்க முடியாது, காலையும் பார்க்க முடியாது, தலையை மட்டும்தான் பார்க்கலாம். அப்படியாப்பட்ட பிரம்மாண்டமான அமைப்புல இந்த கோவில் இருக்கும். முசுகுந்த சக்கரவர்த்திக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா குழந்தை இல்லை. அந்த குழந்தைய வேண்டி இந்த கோவில்ல வந்து அந்த தியாகராஜரை வச்சதா சொல்லப்படுது. முசுகுந்த சக்கரவர்த்தியோட ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வருஷம் முன்னாடி அவர் வாழ்ந்தார். அப்பதான் தியாகராஜர் கோவிலையும் கட்டியிருப்பாரு, அதாவது திருவாரூர் தியாகராஜர் கோவிலை. இங்க வந்து தியாகராஜரை வச்சதும் அதே ஐயாயிரம் வருஷம் முன்னாடியா தான் இருக்கும். இந்த கோவில் கட்டினது வேணா ரெண்டாயிரத்துலயா இருக்கலாம். அதுக்கு முன்னாடியே இந்த கோவில்ல லிங்கம், நந்தி, தியாகராஜர் எல்லாருமே வந்திருப்பாரு அப்படிதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கோவில் எப்பெல்லாம் திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா கோவில் திறந்திருக்க மாதிரி தான் இந்த கோவில் திறந்திருக்கும். காலையில எட்டு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்திருக்கும். மாலை நேரத்துல பார்த்தீங்கன்னா நாலு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் இந்த கோயில் திறந்திருக்கும். இங்க பிரம்மாண்டமா நடக்கிற விஷயம் என்னன்னா சிவராத்திரி, பிரதோஷம் இதெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமா நடக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. இது மாதிரி இன்னொரு பிரம்மாண்டமான கோவில்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.